காசு சம்பாதிக்கிறோம், பணம் சம்பாதிக்கிறோம், எங்கெங்கேயும் ஓடுறோம், நிறைய ஆசைகள் நம்ம இருக்கு. இது வேணும், அது வேணும், சம்பாதிக்கணும், சொத்து வேணும், சொத்து சேமிக்கணும். யாருக்காக? நம்ம குழந்தைங்களுக்காக தானே. குழந்தைங்களுக்கு நம்ம தனியா வீட்டில் விட்டுட்டு யாரோ பாத்துட்டு இருக்கிறாங்க, அவங்க பத்திரமா இருக்குதா இல்லையான்னு கூட தெரியல, எங்கேயோ தூரத்தில் வேலை செய்யறோம், அன்டைம்க்கு வரோம். ஸோ இந்த எல்லாம் மாறணும். குழந்தைங்க நாம பார்க்கணும், ஏன்னா அவங்க தான் நம்மளோட பெரிய சொத்து. இன்னைக்கு அவங்கள நம்ம பத்திரமா பார்த்துட்டோம்னா நாளைக்கு வயசாங்காலத்துல அவங்க நமக்கு நல்லபடியா பார்ப்பாங்க. நமக்கு ஒரு முதியோர் இல்லத்துல அனுப்ப மாட்டாங்க, கூட வைப்பாங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு உறவுகளும் ரிலேஷன்ஸும் ஒரு தாத்தா பாட்டி சித்தி அத்தை எல்லாரும் தெரியணும். இன்னைக்கு இருக்கிற குடும்ப சூழ்நிலைகள் எப்படின்னா கூட்டு குடும்பமாவே இல்ல, எல்லாம் நியூக்ளியர் குடும்பமா போயிட்டாங்க. கல்யாணம் ஆனதும் தனிய குடும்பமா போறாங்க. இதெல்லாம் மாறி எல்லாரும் மறுபடியும் பழைய போல எல்லா ரிலேஷன்ஸோட ஒன்னா இருந்து அந்த குழந்தைங்களுக்கு எல்லாமே தெரியணும். உறவு, உணர்வு, ஃபீலிங்ஸ் எல்லாமே நம்ம கத்து கொடுக்கணுமே அப்படி சொல்லி நாங்க டைரக்டர்ஸ் அதை ரொம்ப ஃபீல் பண்ணி எழுதி இந்த படமே ரெடி பண்ணியிருக்காரு. இது ஜனங்கள்கிட்ட போய் ரீச் ஆகணும். இப்ப காலகட்டம் அப்படி இருக்கு. இந்த மெசேஜ் ரொம்ப முக்கியமானது, ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயங்கள் நாம இந்த படத்தில் சொல்லியிருக்கோம். முதியோர் இல்லங்கள் இப்போ அதிகமாயிட்டு இருக்குது, அது உண்மைதான். அதை வந்து எப்போ நம்ம பெத்தவங்களை, நம்ம பேரண்ட்ஸை நம்ம பக்கத்தில் வச்சுட்டு அவங்கள ரொம்ப அன்பா பார்த்துட்டா அதுவே போதும் தான். இது எல்லாமே நாங்க டைரக்டர் சார் இதை ரொம்ப யோசிச்சு சின்ன சின்ன விஷயங்கள் குழந்தைங்களுக்காக சின்ன சின்ன சந்தோஷங்கள் நம்ம வந்து சேர்த்து வைக்கணும். அதுதான் அவங்களுக்கு ஒரு பெரிய சொத்து. இதுதான் இந்த படத்தோட மெயின் பாயிண்ட். <laughs>
மேடம், நீங்க நிறைய படங்கள் நடிக்கலாமே, ஏன் ரொம்ப சூசியா நடிக்கீங்க?
மேடம், அதைத்தான் நான் கேட்க நினைச்சேன். ஏன்னா இனிமே கண்டினியூ பண்ணுவீங்களா?
நீங்க நல்ல நடிகைன்னு எல்லாருக்கும் தெரியும்.
இனிமே நடிக்கிறேன் சார்.
ஆ, வெரி குட் மேடம்.
சார் இனிமே நடிக்கிறேன், சரிங்களா? நிறைய படங்கள் நடிப்பேன், வந்துட்டு தான் இருக்கு. இந்த வருஷத்தில் நிறைய வரும். நல்ல படங்கள், கதாபாத்திரங்கள் வந்தா கண்டிப்பா நடிக்கிறேன் நான்.
நீங்க நடிக்கணும்னு நான் விரும்புகிற கேரி.
மேடம், ஆடியோ லான்ச்ல ஒன்று சொன்னீங்க, ரொம்ப வருத்தப்பட்டீங்க.
சார் ஒன் செகண்ட்.
ஏன்னா இந்த வாரம் 9 படம் ரிலீஸ், சின்ன படங்கள்லாம் கொஞ்சம் வாழ விடுங்கன்னீங்க.
ஆமா சார்,
அப்புறம் வந்து இன்னொரு ப்ரொடியூசர் சொன்னாரு அது நம்ம கையில இல்லைன்ட்டு. இப்போ உங்களோட கருத்து என்ன?
சின்ன படங்கள் ஓடணும் தானே சார். எல்லா தயாரிப்பாளர்களோட படங்கள் ஓடணும், ரொம்ப முக்கியமானது. அதுவும் சின்ன படங்கள் ஓடணும். ஓடுறதுக்கு நான் அன்னைக்கு சொன்னது ஒரே காட்சியில எடுத்துடுறாங்க படத்தை. கொஞ்சம் ப்ரீதிங் டைம் கொடுங்க அப்படிதான் நான் ஒரு கோரிக்கை வச்சேன். ஒரு ப்ரீதிங் டைம் கொடுத்தா இந்த மாதிரி படங்கள் மவுத் பப்ளிசிட்டியாலையும் வெளியில ஒரு காட்சி பார்த்துட்டு வெளியில போயிட்டு நல்லா இருக்குது மறுபடியும் பார்க்கலாம் அப்படி ஒரு மவுத் பப்ளிசிட்டினால சில நேரம் இந்த மாதிரி படங்கள் ஓடும். ஏன்னா இதுல ஒரு பெரிய ஹீரோ இல்ல, நமக்கு பெரிய ஸ்டார் காஸ்ட் இல்ல, இது ஒரு பெரிய பட்ஜெட் கிடையாது,
மேடம் நீங்க இருக்கீங்க, நீங்க
நிறைய ஹீரோயின் இருக்காங்க.
சின்ன படம்.
இருக்கீங்க, நீங்க இருக்கீங்க.
நான் இருக்கேன், ஆனாலும் இது ஒரு சின்ன பட்ஜெட் படம் தான். ஸோ இதுக்கு ஓட்டம் எப்படின்னா மெல்ல மெல்லமா தான் ஓடும். இதுக்கு சரியான நீங்க எல்லாம் எழுதி எல்லாரும் படிச்சு, இல்லைன்னா உங்க ரிவ்யூஸை வந்து யூடியூப்ல பார்த்துட்டு சரி இந்த படம் நல்லா இருக்குதுன்னு நினைச்சிட்டு குடும்பமா ஃபேமிலிஸ், இப்போ ஹாலிடேஸ் தானே, எல்லாரும் வந்து எங்கேயோ போறதை விட்டுட்டு தேட்டருக்கு போலாம், நிழல் குடை பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு போனாங்கன்னா எங்க படம் வெற்றி தானே. <laughs> ஸோ அதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, உடனே தூக்கிடாதீங்க. ஏதாவது ஒரு பெரிய படம் வரும், தூக்கிடுவீங்களே எங்க சின்ன படத்தை அப்படி சொன்னேன். அது நியாயம்தான். ஏன்னா நான் நடிக்க காலத்துல சில நேரம் வார கணக்கு ஒரு வாரம் படம் ரொம்ப டல்லா இருக்கும், ஆனா அடுத்த வாரத்தில் பிக்கப் ஆயிடும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய படங்கள் ரெண்டாவது வாரத்துல பிக்கப் ஆகி 100 நாள், 150 நாள், 200 நாள் எல்லாம் ஓடி இருக்குது. அந்த மாதிரி நிறைய படங்கள் இருக்கு. ஆனா இன்னைக்கு சூழ்நிலை அப்படி இல்லையே. அதனால இந்த மாதிரி சின்ன தயாரிப்பாளர்களோட சின்ன பட்ஜெட் படங்கள், நல்ல கருத்துள்ள படங்கள் கொஞ்சம் தியேட்டர்ல ஓடனா நல்லா இருக்கும் அப்படிதான் நான் ஃபீல் பண்றேன்.
மேடம், நீங்க தமிழ்நாடு மருமகள் ஆனதுல இருந்து அதுக்கு முன்னாடியே சரி, இந்த புடவை, அந்த கல்ச்சர், இந்த கிளாமர் பக்கமே போகல.
நீங்க லவுடா பேசுங்க கொஞ்சம் முன்னாடி.
தமிழ்நாடு மருமகள் ஆனதுல இருந்து அதுக்கு முன்னாடியே சரி, நீங்க கிளாமர் பக்கமே போகல.
ஆமா
தமிழ் சினிமா ரெண்டு ஹீரோயின் ரேவதி மேடம், நீங்களும் இந்த புடவையிலே நடிச்சிட்டு இருக்கீங்க.
ஆமா
எப்படி உங்களை மட்டும் செலக்ட் பண்ணி கூப்பிடுறாங்க? ஏன்னா எல்லா டேரக்டரும் கிளாமர் வேணும் தான் தேடுவாங்க. ஆனா தேவயானியை கூப்பிட்டா மட்டும் இந்த ஸ்டோரி தேவயானி கரெக்டா இருக்குன்னு சூஸ் பண்றாங்க. நீங்களும் அதே தான் சூஸ் பண்றீங்களா?
சார், இப்போ நீங்க கேக்குற கேள்வி 25 வருஷம் முன்னாடியோட கேள்வி இது.
மேடம், இப்பயும்.
காதல் கோட்டையிலிருந்து என்னோட கேரக்டர் இதுவே மாறிச்சு, இமேஜ்
தள்ளாதீங்க.
நான் ஒரு கேள்வி மட்டும்
மாறிடுச்சு இல்லையா?
கேளுங்க, தள்ளாதீங்க.
எனக்கு வர கேரக்டர்ஸ் அப்புறம் அப்படிதானே, எல்லாம் நல்ல கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கேன், நல்ல படங்கள் பண்ணியிருக்கேன்.
கட்டெல்லாம் மாட்டேன். உனக்கு தேவைன்னா வீடியோ வாங்கிக்க வேண்டாம். ஷேக்.
இது வரைக்கும் அதை அப்படியே நான் வந்து நல்ல நல்ல படங்கள் பண்ணிட்டு தானே இருக்கிறேன். இனிமே கூட அப்படிதான் பண்ணுவேன். எனக்கு அந்த மாதிரி தான் கேரக்டர்ஸ் வந்து தேடி வரும். டைரக்டர்ஸ் வந்து உண்மையா ரைட்டர்ஸ்னா ஒரு கதை எழுதும் போது இந்த கேரக்டர் தேவயானி மேடம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா, எழுதிட்டாங்கன்னா கண்டிப்பா அதை நான் இருப்பேன் அதுல. ஆனா